வீட்டில் மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, வாடி போய் பார்க்கலாம்.
ஏய் சூப்பர் ரீ, காட்ரி பார்க்கலாம்.
சரி வா. இந்த பையன் நல்லா இருக்கான். ஆனா அந்த பையன் பக்கத்துல என்ன ஸ்டூல் போட்டு தான் நிற்கணும் போலயே. So rejected. ஐயய்ய, என்ன இந்த பையனுக்கு என்னோட முடி அதிகமாக இருக்கு. So rejected. ஏய், இந்த பையன் நல்லா இருக்கான், பார்க்க பர்சனாலிட்டி அழகா இருக்கான்ல. ஸோ இந்த பையனை ஓகே பண்ணிடலாம்.
சூப்பர் ரீ, இவனையும் ஓகே பண்ணிடு.
என்ன மச்சி, மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு போல, கங்க்ராட்ஸ்டா.
ஆமா மச்சி.
முகத்துல வெக்கத்தை பாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி.
பர்ச்சேசிங்லாம் எங்க?
பர்ச்சேசிங் இப்போ எப்பயும் நம்ம Li Fabs தான்.
உங்களையும் எல்லாரும் பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகணுமா? அப்ப நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் பாருங்க. நம்மளுடைய ஒயிட் ஷர்ட்ஸ் அதே மாதிரி பிளைன் ஷர்ட்ஸ் எடுத்து வேர் பண்ணுங்க. பார்க்க ரொம்பவே சூப்பரான லுக்ல இருப்பீங்க. ஒயிட் ஷர்ட்ல பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. சைசஸ் எஸ்ல இருந்து XXXL வரைக்கும் இருக்கு. அதே போல தான் உங்களுக்கு பிளைன் ஷர்ட்ஸ்லயும் ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. சைசஸ் அதே மாதிரி எஸ்ல இருந்து XXXL, full sleeve, half sleeve ரெண்டுமே இருக்கு. ரெண்டு கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ரேட்டு தாங்க. ஹோல்சேல் ரேட் வெறும் 265 தான். ஸோ ரீட்டைல் பிரைஸ் உங்களுக்கு மெட்டீரியல் குவாலிட்டி பொறுத்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ இதை பத்தின இன்னும் ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.